அது பெரிய வாழை இடத்துல அவர் அப்படித்தான் பெரிய கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வருவார். ஒன்றும் செய்ய இயலாது, அவர் மொத்தம் தானே. ரெண்டாவது வாழை அவர் விளையக்குள்ள கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் விழுவார். இது நல்ல காலம் என்ற மண்டையில் அடிக்கும் வாழை இடத்துல பாரம் இல்லை. இது மரம்னு சொல்லி சொன்னால் அது வெட்டேக்க அதை சரிஞ்சு அப்படியே மற்ற இடங்களில் வேறு பிரச்சனைகள் இல்லாதபடியாக பிரச்சனை இல்லாமல் விழுந்தாலும் பரவாயில்லை தானே. வேறு மரங்கள் அல்லது அது இனி அவைய சிறு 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 சிறுதாக்கி போட்டு தான் வாகனத்தில் ஏற்றலாம், அல்லது ஏற்ற இயலாது தானே. ஸோ வைக்கல் போட்டாச்சு. இனி பச்சை சாக்கால் சுற்றி பாதுகாத்து கொண்டு வர முக்கியமாக அந்த அடிப்பகுதியால் குளிர் போகாமல் இருந்தால் சுற்றி போட்டு இப்போ வடிவாக அப்படியே கீழால் இதாண்டவர் பாதுகாப்பாக இருப்பார் நினைக்கிறேன். இப்போ நாங்கள் முதல் வருஷமும் அப்படித்தான் நாம் செய்தது ஆள். அப்போ இந்த வருஷமும் இப்படித்தான் செய்திருப்படுது. என்னென்னா இந்த வருஷம் அவர் வாழைப்பிள்ளை கொஞ்சம் குட்டிகளை போட்டு தன்னை இப்போ பெருக்கி கொண்டார். அப்போ கொஞ்சம் இடம் கொஞ்சம் கூட, அதுதானே ஒழிய மற்றும்படி எல்லாம் வளமையாக செய்கிற மாதிரி தான் செயற்பாடு நடக்குது. பார்ப்போம். இருபத்தி அஞ்சாம் ஆண்டு கோடை காலம் இளர் வேணிக்காலம் தொடங்க வாழைப்பிள்ளை என்ன நிலையில் இருக்கிறாருன்னதை நாங்கள் பிறகு பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
சரியான இனி கைத்தால் சுற்றி கட்டிட்டு பார்த்தீங்களோ, எல்லாம் சுற்றி கட்டி எல்லாம் மூடி வச்சிருக்குது. முன்பக்கத்தான் வாழை பாதுகாக்கப்பட்டிருக்குது. அவன் நினைப்பில் அதை பாதுகாத்திருக்கிறான்னு சொல்லி சொல்கிறான். அப்போ இனி அந்த பாதுகாப்பு என்ன மாதிரி அமையுமென்று வார வருஷம் இது தொடங்கிக்க இளர் வேனில் காலம் தொடங்கிக்க உங்களுக்கு செய்தி அறிவிப்பான் என்று நினைக்கிறேன். பா.